ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து மூணு பதிவு பார்க்குறேங்க. ரெண்டு ஜெர்சி கிடேரி, ஒரு காங்கிரஸ் கிராஸ் மாடு ஒன்று பார்க்குறேங்க. மூணு பதிவு பார்க்குறேன். மூணுமே கண்ணு மாடுங்க. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறதுன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடேரிங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடேரி, தலையீத்து கிடாரிங்க, ரெண்டு பல் கிடாரி, காளை கன்றுங்க. கன்று ஈன்றினோட பத்து நாட்கள் ஆகுதுங்க. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிதுங்க. மாடு சுழி சுத்தமாக இருக்குது. மாட்டுக்கு கிடேரிக்கு எந்த கழிப்பு சுழிகள் எதுவும் கிடையாது. இருக்க வேண்டிய சுழி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. எட்டு பல்லு ரெண்டு பல்லு உளுந்து முளைச்சிருச்சுங்க. நான் ஆறு பல் பால் பல்லு இருக்குது. கொம்பு நல்லா ஆஸ் கொம்பில் இருக்குது. நெத்தி வெள்ளையில் நெத்தியில் ஸ்டாரோடு இருக்குதுங்க. நல்லா ஆஸ் கொம்பில் இருக்குதுங்க. ஆஸ் கொம்பு வெள்ளை கொம்பு அமைப்பு வெள்ளை கொம்பு அமைப்பில் இருக்குது. நல்லா சட்டையெல்லாம் இப்போ செவலை வெள்ளையில் நல்லா சட்டையில் இருக்குதுங்க. மூணு நிறம் கலந்த மாடுங்க. செ செவலை வெள்ளை காரி மூணு நிறம் கலந்த மாடுங்க. நல்லா மடிச்சட்டுங்க. காம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஊசி காம்பு, கறக்கிறதுக்கு பூ மாதிரி இருக்குங்க. பத்து நிமிஷத்தில் கறந்துடலாங்க. நல்லா மடிச்சட்டு உள்மடி மாடுங்க. அடைச்ச மடிச்சட்டுங்க. கிடையாரிக்கு வந்து அடைச்ச மடிச்சட்டு பால் நரம்பு தார தெளிவாக இருக்குதுங்க. அடர் தீவனம் தாலி தீவனம் தெளிவாக எடுத்துக்குது. கிடையில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த கிடேரி தேர்வு செய்யல நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட இதோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு கண்டிஷனுக்கு காலையில் அஞ்சு சாயந்தரம் நாலு ஒம்பது லிட்டர் பால், ஒம்பதுலேருந்து பத்து லிட்டர் பால் இன்னைக்கு கண்டிஷனுக்கே வருதுங்க. இன்னும் முறையானுடைய சப்ளை பண்ணிங்கன்னா குறைஞ்சது காலையில் ஒரு ஏழு சாயந்தரம் ஒரு ஆறு பதிமூணு லிட்டர் பால் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாங்க. பதிமூணு வராட்டி கூட ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டர் பால் கேரண்டியாக வருங்க. இன்றைக்கி நம்ம காலையில் கறக்கிற பால் காலையில் அஞ்சு சாயந்தரம் நாலு ஒம்பது லிட்டர் கறக்கிறோம். கண்ணுக்கு போக நீங்கள் முறையாக சப்ளை பண்ணிங்கன்னா ஆறு அஞ்சு கேரண்டியாக கறக்கலாம். ஆறு அஞ்சு பதினொன்றுலேருந்து பன்னெண்டு லிட்டர் பால் கண்ணுக்கு போக தழுவுசாக கறக்கலாங்க. நம்மக்கிட்ட வந்து பச்சை கிடையாது. நீங்கள் பச்சை போட்டு ம பராமரிப்பு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டர் கேரண்டியாக கறக்கலாங்க. இந்த கிடேரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம். அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. தெளிவான கிடேரி. கடையில் வந்து குற்றங்குறைகள் எதுவும் கிடையாதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அடுத்ததாக பார்க்குறதுன்னா விற்பனைக்கு காங்கிரேஜ் கிராஸ் மாடுங்க. விற்பனைக்கு காங்கிரேஜ் கிராஸ் மாடுங்க. இதோட வயது பார்த்தீங்கன்னா மூன்றாம் மீத்து கிடாரி கன்றுங்க. கன்று வந்து சிந்து கன்றுங்க. கிடாரி கன்று. கன்று போட்டு என்னோட நாலு நாட்கள் ஆகுதுங்க. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிது. காலணையாமல் ஒழுக்கமாக நிற்கிதுங்க. இதோட கறவை திறன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பத்து லிட்டர் பால் கேரண்டியாக கறக்கலாங்க. காலையில் அஞ்சு சாயந்தரம் அஞ்சு பத்து லிட்டர் கறந்து கன்று தெளிவாக ஊட்டிங்க. இன்னைக்கு கண்டிஷன் நம்ம காலையில் அஞ்சு சா காலையில் அஞ்சு சாயந்தரம் நாலு ஒம்பது லிட்டர் பால் கறந்து கன்று ஊட்டிக்கிட்டு இருக்குதுங்க. நீங்கள் உடனே நல்லா சப்ளை பண்ணிங்கன்னா பத்து லிட்டருக்கு மேலே தான் வரும். வந்து கறவை திறன் கீழே வராது. கன்று குடிச்சது போக காலையில் அஞ்சு சாயந்தரம் அஞ்சு பத்து லிட்டர் கறந்து கன்று தெளிவாக ஊட்டுங்க. அந்தளவுக்கு நல்லா மாடு மடிச்சிட்டு இருக்குது. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிதுங்க. மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழிகள் எதுவும் கிடையாது. காங்கிரேஜில் கிராஸ் மாடுங்க. தெளிவான மாடு. அடர் தீவனம் தாலி தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. காம்பு நல்லா பெருங்காம்பு. காம்பு வந்து பெருசாக நல்லா கறக்கிற டைட்டாக இருக்குன்னு நினைக்க வேண்டாம். காம்பு நல்லா பெருங்காம்பு. கற கறக்கிறதுக்கு அப்படி பூ மாதிரி இருக்குது. நல்லா தமுர் பெருந்தமுருங்க. பத்து நிமிஷத்தில் கறந்துடலாம். நான் கறந்துட்டிங்கன்னா மடி சப்புன்னு வற்றி போயிருங்க. கண்ணு தெளிவான கண்ணு, கிடா கிடாரி கண்ணுங்க. மாடு கண்ணு சுழி சுத்தமாக இருக்குது. அடர் தீவனம் தாலி தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. உங்களுக்கு குறைவான பட்ஜெட்டில் தெளிவான மாடை பால் அதிகமாக வேணும், வீட்டு செலவுக்கு சொல்ல வீட்டு செலவுக்கு சொசைட்டிக்கு சில்லற பால் ஊற்றுறதுக்கு அந்த மாதிரி வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாங்க.
இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரம் சொல்லுதுங்க. நாற்பத்தி நாலு ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம். அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. காங்கிரேஜில் கிராஸ் மாடு, தெளிவான மாடு, நல்லா பத்து லிட்டர் கறவையோட கிடாரி கண்ணோட குறைவான பட்ஜெட்டில் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை நாற்பத்தி நாலாயிரம் சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு ஜெர்சி மாடுங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடையாதுங்க. ஜெர்சியில் செவலை சட்டை கிடையாதுங்க. தலையத்து கிடாரி, ரெண்டு பல் கிடாரிங்க. ரெண்டு பல் கிடாரி, காளை கன்றுங்க. கன்று ஈண்டி ஒரு இருபது நாட்கள் இருக்குங்க. இருபது நாட்கள் இருக்கும். கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிதுங்க. மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழிகள் எதுவும் கிடையாது. அடர் தீவனம் தாலி தீவனம் மாடு தெளிவு கிடையாது. தெளிவாக எடுத்துக்குதுங்க. கிடையாதுலேருந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. கிடையாது நல்லா பெருவிட்டு இருக்குதுங்க. காம்பு நாள் ஓர்ஸாக இருக்குது. நல்லா பால் நரம்பு தான் இருக்குதுங்க. நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது. தெளிவான கிடையாதுங்க. இந்த கிடேரியோட கறவை திறன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கண்டிஷனுக்கு அஞ்சு நாலு ஒம்பது லிட்டர் பால் வருதுங்க. சப்பளம் நல்லா முறையான சப்பளம் வாங்கினீங்கன்னா பத்து லிட்டருக்கு மேலே கறக்கும். நல்ல தெளிவான கிடையாதுங்க. கறந்துட்டால் மடி இருக்குது, மடி இருக்குது சுத்தமாக வற்றி போயிருங்க. கறந்து முடிச்சு கறந்து முடிச்ச பிற்பாடு பார்த்தீங்கன்னா ஒரு கைக்கிற மாட்டுக்கு மடி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். கறக்கையில் பார்த்தீங்கன்னா மடி லோடாகி கறந்துட்டால் மடி சப்புன்னு வற்றி போயிருங்க. இது வந்து செவலை வெள்ளை காரி மூணு நேரம் கலந்த மாடுங்க. ரெண்டு அக்கா தங்கச்சி மாதிரி இருக்கும். ஒன்று ஒரே இடத்துல நிறுத்துனீங்கன்னா எந்த மாடு எதுன்னு அடையாளம் தெரியாதுங்க. அந்த அளவுக்கு ஒரே கலரில், பல்லில், கொம்பு அமைப்பில், மடிக்கட்டில் எல்லா பொறுப்பும் ஒரே மாதிரி இருக்குதுங்க. தெளிவான மாடு. இந்த கிடேரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம். அதை பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ரெண்டு வேணாலும் ஜோடியாக எடுத்து போட்டிங்கன்னா நல்லா அக்கா தங்கச்சி மாதிரி ஒரு பத்து ஈத்துக்கு நம்ம சொல்லி வச்சு கறந்துக்கலாம். அந்த அளவுக்கு தெளிவான கிடையாதுங்க. ரெண்டுமே பல்லு பாக்கியில் சுழி சுத்தத்தோட தெளிவாக இருக்குதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். karurgunafarmக்கு ஆதரவு ஆதரவு கொடுங்க.